மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் லோக்கல் ஹாலிடே உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்டத்தில் கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை ஊடக தளங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த தேதியில் என்ன நாளில் எதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை எந்த மாவட்டத்தில் விடுறாங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை நாகை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாகநாத சுவாமி கோயில் ஆனி மாத தேரோட்டத்தை முன்னிட்டு நாகை மாவட்டத்தில் ஜூலை ஒன்பதாம் தேதி உள்ளூர் விடுமுறை. ஸோ நாகை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் விடுமுறை கொடுத்துருக்காங்க. எப்போவுமே நமக்கு லோக்கல் ஹாலிடேன்னு எடுத்துக்கிட்டோம்னா பள்ளி கல்லூரிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை தான். இதனை ஈடு செய்யும் வகையில் ஜூலை பத்தொன்பதாம் தேதி வேலை நாளாக செயல்படும் என்று நாகை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் வருதோ அந்த டிஸ்ட்ரிக்டோட ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்லாம் நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. இப்போ அப்கமிங் நாகை மாவட்டத்தில் வர ஜூலை ஒன்பதாம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் நமக்கு உள்ளூர் விடுமுறைனா கண்டிப்பாக பள்ளிகளுக்கு விடுமுறை. இன்னும் ஒரு சில கல்வி நிறுவனங்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரிலாம் வந்து ஃபஸ்ட்டு டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு சொல்லி விடுமுறைங்க வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அடுத்து நமக்கு ஜூலை ஒன்பதாம் தேதி நாகை டிஸ்ட்ரிக்டில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ யூஸ் பண்ணுறதா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோவை இமீடியட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதான் அப்டேட்டு. Thank you.